வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 979 411, second trial number 620 760. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 25/8/2024. இன்றைக்கி result 490 210. ஓகேங்களா, 210க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். டெய்லியுமே நம்ம சேனலில் ஒரு அற்புதமான வெற்றி தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா, ஸோ இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரையும் 1ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். 1ஆம் நம்பர் பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாமல் வந்து நமக்கு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் என்ன 210 இன்றைக்கி ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசி எடுத்தாலும் சரி, ரெண்டில் எது எடுத்தாலும் 21 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் டெய்லியுமே ஏதாவது ஒரு நம்பர் நம்ம சூப்பராக வந்து டார்கெட் பண்ணி நம்ம தூக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2ஆம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து நம்ம டார்கெட் பண்ணி அழகாக வின் பண்ணிட்டோம். ஸோ ஏ போர்டில் பெண்டிங் நம்பரை பார்த்து 2ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. டெய்லியுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நம்பரில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் 3 டிஜிட் மிஸ் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி 3 டிஜிட் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அவங்க அடித்த நம்பர் 210, நம்ம கொடுத்தது 215. நம்ம சைபர் வச்சுருக்காங்க, நான் அதுக்கு பவர் 5 வச்சுருந்தேன் நான். ஸோ 5 நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுருந்தேன். அது நமக்கு வின்னிங் வராமல் போச்சு. ஏபி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டு இருந்தோமா, ஆனால் சி போர்டு நம்ம சொதப்பினதுனால இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் கையை விட்டு போயிடுச்சு. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி தொடர்ந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பெண்டிங் டார்கெட்டில் கொடுத்துருந்தது நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1 2 கொடுத்துருந்தேன். அதில் 2ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே 210 இன்றைக்கி result. 2ஆம் நம்பர் 11 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஸோ பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் 2ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். அதேமாதிரி சி போர்ட்லேயும் 1ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில். ஏ போர்ட்லேயும் 1ஆம் நம்பர் டார்கெட் பண்ணோம், பி போர்ட்லேயும் பண்ணோம். ஆனால் வந்தது பி போர்டில் வந்திருக்கு. ஓகேங்களா, ஸோ அதனால் நீங்கள் மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க 210. ஓகேங்களா, இந்த 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 3 நாளாக வந்து கேமுக்குள்ளே வந்துட்டு இருக்கு. நேற்று இந்த இடத்துல நான் சொல்லிட்டு இருந்தேன், அடித்த நம்பரை தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அது நிறைய பேர் நீங்கள் கேட்டிருப்பீங்க. வீடியோ முழுசாக பார்த்துன்னா தெரிஞ்சிருக்கும். 210 result. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏபி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம 21 அப்படிங்கிற ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ஏபிபிசிஎஸ்சி இதை எடுத்திருந்தாலும் 21 பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஏபி my target இதை எடுத்திருந்தாலும் 21 அப்படிங்கிற ஏபி நீங்கள் பாஸ் பண்ணிருக்கலாம். ரெண்டில் எதை எடுத்திருந்தாலும் ஒரு அற்புதமான வெற்றி, ஒரு செட் அழகாக வின்னிங் வாங்கியிருக்கலாம். ஸோ 210 ரிசல்ட்டுக்கு ஏபி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். செமையாக மாதம் என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இந்த ஆல் போர்டை பொறுத்தவரை நான் சொல்லியிருந்தேன் நேற்று 652 result அடிச்சிருக்காங்க. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்று இந்த 6ஆம் நம்பர் எடுப்பாங்க, இல்லைன்னா 6க்கு பவர் 1ஆம் நம்பர் எடுப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். வழக்கமாக வந்து கேம் இப்படி தான் ஆடிட்டு இருக்கிறேன்னு உங்களுக்கு இந்த ஒரு மாதம் 2 மாதமாக நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா பவர். ஓகேங்களா? இந்த கேம் ஃபுல்லாக இப்படி தான் ஆட போகிறாங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களும் அப்படி தான் ஆடுவாங்க அப்படிங்கிறது தான் கேம். எப்படி பார்த்தாலும் வாரத்தில் 5 நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இல்லைன்னா 6 நாள் இந்த மாதிரி ஆடுவாங்க. ஸோ நேற்று வந்து எடுத்த மெத்தட் நம்ம சரியாக போச்சு. 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி, 210 result அடிச்சிருந்தாங்க. 1ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் 1ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இந்த 2 நம்பரில் ஒரு நம்பராவது உள்ள வரும்னு சொன்ன மாதிரி ஒரு 1ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக நம்ம ஹிட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பொறுத்தவரையும் ஆல் போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். செமையை என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். நேற்று நான் சொல்லியே தான் கொடுத்துருந்தேன் பாருங்கள். இந்த இடத்துல 652 நேற்று result அடிச்சிருந்தாங்க. இதில் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் நம்ம வந்து ஆல் போர்டுக்கு எடுத்துட்டோம். இந்த 5 அல்லது 2 இந்த 2 நம்பரும் பிசியில் எடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிசிலேயே நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துல கண்டிப்பாக உட்காரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னன்னா நம்ம எடுத்த மெத்தட்லாம் கரெக்டு தான். 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பரில் 2ஆம் நம்பர் நம்ம தூக்கணும், 5ஆம் நம்பர் நம்ம தூக்கணும். ஆனால் அந்த 2ஆம் நம்பர் என்னாச்சுன்னா ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. போர்டு வந்து சேஞ்ச் ஆகி ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. 210 ரிசல்ட்டுக்கு நமக்கு வந்து 2ஆம் நம்பர் வந்திருந்தாலும் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஏன்னா பெண்டிங் டார்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2ஆம் நம்பர் வச்சு கொடுத்துருந்தேன். ஸோ அந்த பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு 3 டிஜிட்டாவது வின் பண்ணிடுவோம் நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 210 நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கொடுத்தது பாருங்கள் 215. இதில் சி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் வச்சிட்டேன், ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? 210க்கு நம்ம 215ன்னு கொடுத்துட்டோம். ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் வந்து சொதப்பினதுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி போச்சு. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைபர் நான் வச்சிருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே 3 டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கும். டெய்லியுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நம்பர் தான் மிஸ் ஆகி போயிட்டுருக்கு. ஓகே நண்பர்கள், இன்றைக்கும் அப்படி தான். ஸோ நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 26/8/2024 win 784 draw கொண்ட guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் அந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தோம்னா ஏ போர்டில் 1 வந்து 34 நாள், 3 வந்து 27 நாள், 8 வந்து 15 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது.
பி போர்டில் 3 வந்து 18 நாள், 9 வந்து 19 நாள், 6 வந்து 11 நாள், 7 வந்து 10 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9 நம்பர் வரலாம் அல்லது 7ஆம் நம்பர் வரலாம். சி போர்டில் 7 வந்து 32 நாள், 8 வந்து 18 நாள், 1 வந்து 14 நாள், 3 வந்து 13 நாள், 9 வந்து 10 நாள் ஆகுது. சி போர்டில் 1ஆம் நம்பர் எகைன் வந்தாலும் வரலாம், அப்படி இல்லைன்னா 9ஆம் நம்பர் வரணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்களோட பெண்டிங் டார்கெட் எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் 94 49 09 19, 90 40 04 14, 91 41 97 79, 92 29 அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே முக்கியமான எண்கள் பார்த்துட்டிங்கன்னா இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 90 09 91 19 40 04 41 14 கொடுத்துருக்கிறேன். இங்கே இருக்கிற நம்பரே தான் இங்கே வந்து முக்கியமான நம்பரை எடுத்து எழுதி கொடுத்துருக்கிறேன். இந்த எண்கள் வந்து உங்கள் டார்கெட்டில் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 9 நம்பர் கிடைச்சிருக்கு, 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் கேம் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. 9 4 தான் நமக்கு மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் நமக்கு கேமில் இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் அதிகப்படியான கணக்கில் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் ஆல் போர்டில் 9 இருக்குதா 4 இருக்குதான்னு செட் பண்ணி பாருங்கள். நான் 9 நம்பரும் அதில் பவர் 4ஆம் நம்பர் எடுத்துருக்கிறேன். ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்தீங்கன்னா சைபர் எடுத்துருக்கிறோம், 1ஆம் நம்பர் எடுத்துக்கிறோம். நம்ம வழக்கமாக எடுக்கிற கணக்கு தான். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 10ன்னு சொல்லி அடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? 210ன்னு சொல்லி இன்றைக்கி result அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் பிசியில் இருக்கிற நம்பர் அப்படியே வந்து பிசிலே எடுக்கிறேன். இந்த 1ஆம் நம்பர் எடுக்கிறேன், அந்த சைபர் இந்த 2 நம்பரும் எடுக்கிறேன். என்ன இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பவர் எடுப்பாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்பர் வைப்பாங்க. நான் வந்து அப்படியே நம்பர் வைக்கிறேன், பவர் எடுக்கிறேன். உங்களுக்கு பவர் வந்துச்சுன்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் பிசி பெஸ்ட்டு போர்டில் சைபர் அல்லது 1 இது ஏதோ ஒரு இடத்துல ரிப்பீட்டடாக அப்படியே வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அப்படி தான் கேம் ஆடுறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த 1ஆம் நம்பரையும் சைபரையும் திரும்ப வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி கேம் வந்து மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். 194, 149, 109, 119, சைபர் 19, 190, 940, 904, 914, 129, 100, சைபர் 91, 941, சைபர் 97, 079 192. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.